Hello soldiers, சில நாட்களுக்கு முன்னாடி சின்சானிலிருந்து நீக்கப்பட்டவை சென்சார்டு எபிசோடு வீடியோ போட்டிருப்பேன். அங்கே வந்து பல பேர் சின்சான் மட்டும் சொல்றீங்க, டோரேமான் பற்றி சொல்லவே மாட்டீங்க, சொல்லுங்க ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அப்படின்ட்டு கேட்டே இருந்தீங்க. அது கூட பல ஒரு சோல்ஜர் வந்து எல்லா வீடியோலையும் வந்துட்டு டோரேமான் சென்சார் போடுங்கன்ட்டு வந்து தர்ணா போடம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது இந்த சேனல் மட்டும் இல்லை, இப்போ ஜிஎன்எஸ் சேனல் இருக்கு தெரியுமா, அங்கேயும் வந்து.
ஐயோ இவனா?
ஸோ இந்த ஒரு காரணத்தினால நம்ம சோல்ஜர்ஸ் ஆசைப்பட்டு கேட்டதுனால டோரேமான் சென்சார் எபிசோட வந்து போட்டிருக்கேன். யாருக்காகவும் இல்லை, உனக்காக. நீ கேட்டல உனக்காக. டோரேமான் நீக்கப்பட்ட எபிசோட்ஸ் என்னன்றதை வந்து பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இல்லை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லைக் பண்ணுறீங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துருக்கீங்கன்ட்டு யூடியூப் சொல்லியே இருக்குது. அதனால தான் வந்து நான் நான் வந்து நீதி வந்திருக்கேன். வந்து சும்மாதியாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் கூட காசாக கேட்டேன், காசு கேட்டால் பணம் கட்டினாயா, சப்ஸ்கிரைபாக கேட்குறேன், போட்டு விடுங்க ஐயா.
உரிமையா தானே கேக்குறேன்.
ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ போகிற பேசாம வீடியோவில் போயிடலாம். நான் கந்தசாமி, இந்த ஷோ கார்ட்டூன் கந்தசாமி. ஆக்சுவலி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து சில அனிமல் தடை பண்ணாங்க. அதில் வந்து சின்சான் இருந்துச்சு, கூடவே வந்து டோரேமோனும் இருந்துச்சு. சின்சான் வந்து கதையே அந்த மாதிரி கதை தான், ஆனால் பேன் பண்ண நாயம் இருக்குது. தலைவனை எதுக்கு பேன் பண்ணாங்கன்னு பார்த்தா தலைவனோட எபிசோட்லேயே வந்து பல சீன்கள் பல சீன்கள் தான். அதுவும் குறிப்பாக சுசுகா வச்சே அவனுக்கு வந்து சேட்டை பண்ணிருக்கானுங்க. ஸோ அதில் ஒரு எபிசோட் தான் இந்த எபிசோட். இந்த எபிசோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டோரேமான் வந்து ஒரு புதிய கேஜெட் ஒன்று காமிச்சிருந்துருக்கும், பிஹேவியர் மாடிஃபிகேஷன் மைக்ரோஃபோன். இந்த கேஜெட்டோட மகிமை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இதை வச்சு பேசுனீங்க அப்படின்னா இந்த சவுண்ட் வந்து அவங்க மேல பட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓகே, வசியம் பண்ணிக்கிறத ஒரு நவீன மிஷின் இந்த மாதிரி ஒன்று இருக்கு அப்படின்ட்டு டோரேமான் எடுத்து காட்ட அப்பதான் நம்ம தலை நோபிட்டா வந்து இது எப்படிடா மிஸ்யூஸ் பண்ணலாம், இதை வச்சு எப்படி சுசுகா மிஸ்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு வந்து தலைவன் பிளான் போட்டிருப்பான். அப்பதான் வந்து தலைவன் மைக்ரோஃபோன் தூக்கிட்டு ஓடும் போது அந்த நேரத்துல சுசுகா வந்திருக்கும். சுசுகாவை பார்த்த உடனே நீ வந்து தலையில கையில நடந்து போ அப்படின்னு இருப்பான். அது என்ன பண்ணிருக்கோம், வேற வழியில கையில நடந்து போயிருக்கும். அந்த நேரத்தில் திடீரென்று அதன் பாவாடையை வந்து கீழே விழ உள்ளாடைய பார்த்து போட்டு தலையை வந்து குசி ஆயிடுவான். சரி, இடத்துல அடி வச்சுருக்கீங்க, குழந்தைங்க பார்க்க கார்ட்டூன்ல வந்து இப்படியே திட்டிக்கலடா.
என்ன அது?
இதை பார்த்து தலையை வந்து சொல்லி விட்டுக்கிட்டு இருக்க. அந்த டைம் வந்து டோரேமான் இதெல்லாம் பண்ணக்கூடாது நோபிட்டா, ரொம்ப தப்பு அப்படின்ட்டு கத்திக்கிட்டே ஓடி வந்திருக்கோம். வந்தது சும்மா இல்லாம இதுவும் சுசுகாவை பார்த்துட்டு சொல்லி வடிஞ்சிருக்கோம்.
என்ன நண்பா, ஏன் ஆளை சேர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவன்தான் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களின் வாழ்க்கையோடு விளையாடி.
அடப்பா டேய், ஜியானோட நம்பிடலாம்டா, இது டோரேமான் நம்ப முடியாது போல. கூடவே வந்து புள்ளி பறிக்கிற பத்தியா.
ஆண்டனி நல்லது, ஜாக்கி ரொம்ப கெட்டது.
ஸோ வந்து இந்த எபிசோடில் இந்த சீனை மட்டும் கட் பண்ணிருப்பாங்க நம்ம ஊரில். ஸோ இந்த விஷயம் தவறான விஷயம். இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இடம்னா சுசுகா ஒரு சிறுமி, ஒரு சிறுமி இப்படி காட்டுறது தப்பு அப்படின்ட்டு இந்தியாவில் வந்து சென்சார் பண்ணியிருப்பாங்க இந்த சீனை. இதுக்கப்புறம் இன்னொரு எபிசோட், இதுவும் வந்து வில்லங்கமான எபிசோடு தான். இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டோரேமானு, அப்புறம் நம்ம நோபிட்டா, அப்புறம் நோபிட்டாவோட ஆளு, இவங்களாம் ஒன்றா உட்காந்துக்கிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற மாதிரி மூணு பேர் கிளாஸ் வச்சிருப்பாங்க. நம்ம டோரேமான் தான் ஊற்றி கொடுப்பா அப்படி ரெண்டு பேருக்கும். ஓகே, ஊற்றி கொடுத்து விட்டு மூணு பேரும் வந்து ஜாலியாக வந்து கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம நினச்சிட்டு இருப்போம் இது கொக்கோ கோலா அப்படின்ட்டு. குடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது கொக்கோ கோலா இல்லை அக்கா மாலா அப்படின்ட்டு.
குடிச்ச உடனே மூணு பேருக்கும் வந்து போதை ஏறி போச்சு, சிச்சு புத்தி மாறி போச்சு அப்படின்ட்டு வந்து தள்ள ஆரம்பிச்சிருவாங்க. அப்போதான் தெரியும் அது கொக்கோ கோலா கிடையாது, ஒயின் அப்படின்ட்டு. ஸோ வந்து ஒரு குழந்தைகள் கார்ட்டூனில் குடிக்கிற மாதிரி விற்கலாமா, அதுவும் குழந்தைகள் குடிக்கிற மாதிரி விற்கலாமா, இது தவறு அப்படின்ட்டு இந்த சீனை வந்து சென்சார் பண்ணிருப்பாங்க. இந்த சீனு கூட பரவாயில்ல, அதே எபிசோட முடியும் போது தான் வேற லெவலில் இருக்கும். மூணு பேரை குடிச்சு மட்டையானாங்க தெரியுமா. அதுக்கப்புறம்லாம் முடியும் போது எபிசோட் முடியும் போது நோபிட்டாவோட அம்மா வந்து கோவமா வந்திருப்பாங்க. வந்துட்டு கையில ஒரு பொருள் வச்சிருப்பாங்க. அந்த பொருளை காமிச்சு டோரேமான் நோபிட்டா என்னது இது, சுசுக்காவோட உள்ளாடை இங்க கிடக்குதுன்ட்டு ரெண்டு பேரே வந்து கண்டிச்சிருப்பாங்க.
இல்ல புரியல.
டேய் இது ஏன்டா அங்க வரப்போகுது, என்னடா இது ரொம்ப டார்க்கா இருக்கேடா, கேட்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கடா, இது எப்பறம் நான் வந்து வீடியோல சொல்லுவேன்?
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
அப்படின்னா என்னடா அர்த்தம், என்னடா இது, இது எப்பறம் நான் புரிஞ்சுக்கிறது?
போகும்போது அவசரத்துல கிட்ட மறந்துட்டு போயிடுச்சு.
வந்து இந்த வருஷம் தவறான விஷயமாக இருக்கிறது அப்படின்ட்டு இந்த சீன்லாம் வந்து கட் பண்ணி தூக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி எபிசோட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சுசுகா சுசுகா ஏற்பட்ட அவலங்கள் இருக்கா, அதே மாதிரி இந்த நோபிட்டா இருக்கா இல்லையா, இந்த தலைவனை வேலை பார்த்துருப்பா. படமா இல்லைன்னா எபிசோடா தெரில. டோரேமான் என்ன பண்ணியிருந்திருக்கோம், இந்த நம்ம நோபிட்டா, அப்புறம் நோபிட்டாவோட ஆளு, அப்புறம் ஜியானு, அப்புறம் சுனியோ, இவங்க மொத்த பேரையும் வந்து டூரு கூட்டு போயிருந்திருக்கோம் வெக்கேஷனுக்கு. அந்த டைம் எல்லாருமே வந்து பீச் ட்ரெஸ் போட்டு ஜாலியாக ஓட்டுருவாங்க. நம்ம தலைவன் வந்து வில்லங்கம்மா எனக்கு ஒரு புது கேட்ஜெட் கொடு அப்படின்ட்டு வந்து வாங்கிட்டு போயிருப்பான். வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா ட்ரெஸ் மாற்றணும் அப்படின்ட்டு ஒதுக்குப்புறமா போயிட்டு கிங்கினி மிங்கின்ட்டு மொத்த ட்ரெஸ்ஸாக ஊற்று போட்டு கேஜெட் யூஸ் பண்ணியிருந்திருப்பான். ஆக்சுவலி நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், தலைவன் ட்ரெஸ் மாத்துறத கூட வந்து கட் பண்ணிருக்க மாட்டாங்க. ட்ரெஸ் கெல்ட்டுறது வந்து எல்லாமே அப்படியே இருந்திருக்கும் அந்த ஒரிஜினல் வெர்ஷன்ல. ஆனால் வந்து தமிழில் கட் பண்ணிட்டாங்க. தலைவன் போகிறதும் அந்த மீன் மாதிரி மாறுறது மட்டும் தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் என்ன அந்த டிவைஸில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா தலைவன் மீன் படம் போட்டு தனக்குள்ள இப்படி ஈர்த்து விட்டா இருந்துச்சிங்கன்னா திடீர்னு பாதி கீழே வந்து மீன் மாதிரி மாறிடும். அதாவது இது வரைக்கும் நாலு கண்ணா இருந்த நம்ம நோபிட்டா அந்த டிவைஸை யூஸ் பண்ண உடனே கடல் கண்ணா மாறிடுவாரு. நாலு கண்ணு டு கடல் கண்ணு வேற லெவல். அந்த டைம் தலையை வந்து கடல் நீச்சல் வச்சுட்டு போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து பேட்டரி டவுன் ஆகி போடும். தலையோட பாதி உடம்பு வந்து மறந்து போயிடும். அங்க பாத்தீங்க அப்படின்னா தலைவன் பேட்டு போட்டிருக்கா ட்ரெஸ்ஸு போட்டிருக்க மாட்டான், அப்படியே பிறந்த மணியா வந்து கடல் நீச்சல் அடிச்சுட்டு இருப்பான். ஜாப்பனீஸ் அப்படியே எடுத்து வச்சிருக்காடுங்க.
டேய் எப்படிடா எப்படி என்னாலே நினைச்சு பார்க்க முடியலடா.
இவரு மட்டும் இவரு மட்டும் இல்ல, சுனியா கடல்ல குளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு டவுசர் அவுத்து விட்டுருவானுங்க. அவன் ஜக்குன்னு எகிரி குதிக்க அத்தனையும் மொத்தமா அவன் சுசுகா வந்து பார்த்து வச்சிரும். இந்த மாதிரி போன காட்சிகள் ஜாப்பனீஸ்ல இருந்துச்சு. பட் அது இந்தியாக்குள்ள வரும்போது தமிழ்லையும் இந்தியும் வந்து சென்சார் பண்ணிட்டாங்க. நீங்க சில பேர் பிரச்சனை அது மாதிரி பார்த்துருப்பீங்க, பிரச்சனைக்கு அப்புறம் வந்து சில கட் பண்ணி விட்டாடுங்க.
இதே மாதிரி இது படமா இல்லை எபிசோட தெரில. என்ன ஆகும்னா இந்த டோரேமான் கேங் மொத்த பேரும் வந்து பேம்பு கேப்டர் போட்டுக்கிட்டு காட்டுவாசியுமே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பறந்துகிட்டு இருப்பாங்க. அதே டைம் எல்லாம் ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம நோபிட்டா வந்து கிறுக்கு தரமா மரக்கிளையில மோதிட்டு போயிட்டு இருப்பான். அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா மரக்கிளையில மாட்டிட்டு அவன் போன ட்ரெஸ் மொத்தம் கிழிஞ்சு போயிடும். கிழிஞ்சு போனதில்ல தலைவன் மேலாடை மட்டும் இல்லாம உள்ளாடையும் வந்து சலஞ்சு போயிருக்கும். அப்புறம் என்ன, தலைவன் பிறந்த மணியா பறந்துட்டு இருப்பான். இந்த வாட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா சுசுகா வந்து இவன்தையும் பார்த்துரும்.
அடி பார்த்தாச்சுல பதறி ஓடுங்கடி.
என்னடா இது கருவம் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ இதுவுமே வந்து சென்சார் பண்ண ஒரு எபிசோடு. இதே மாதிரி எபிசோடில் நம்ம டோரேமானு, நோபிட்டா, சுனியோ இவன் என்ன பண்ணிருப்பானு, கையில் பொருள் வச்சு இருந்திருப்பானு, சொப்பு சாமான் வச்சுக்கிட்டு. அந்த டைம் தான் சுசுகா வந்துட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வந்திருக்கோம். அந்த நேரம் பார்த்து இந்த சுனியோ பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா திடீர்னுட்டு சுசுகா ட்ரெஸ்ஸை தூக்கி விட்டுருவான். தூக்கி விட்டு போட்டு இவ தான் காரணம் அப்படின்ட்டு இவளை பற்றி தப்பா பேச காண்டாய் போன சுசுகா பொலார்னு சுனியோ முகத்தையே சுருன்னு விட்டுருக்கோம். சுனியோ மட்டும் தான் வேலையை பார்த்தான் அப்படின்னா அதான் இல்லை, நம்ம நோபிட்டா பாய்புலியும் இதே வேலையை பார்த்துருக்கு. இந்த எபிசோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவன் சுசுகா முன்னாடி வந்து வீரமா வந்திருப்பாரு. நம்ம நினைச்சிருப்பான் லவ் இது ஃபாலோ பண்ணனா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு வீரமா வந்து போட்டு டக்குன்னு ஒரு காரியத்தை ஒன்று பண்ணிருப்பான். காரியம் ஒண்ணு லவ் லெட்டர் எழுதி கொடுக்கறது, ரோஸ் கொடுக்கறது, அப்புறம் என்ன இருக்கா அதில் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்ட்டு ரிங் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இல்லை. தலைவன் என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா டக்குன்னு பாவாடல கை வச்சு பாவாடை தூக்கிட்டு இருப்பான். இதை பார்த்து காண்டாயி போன சுசுகா அரை நிமிஷம் கூட கேப் விடாம பலாருன்னு அடிச்சிருந்திருக்கும். அதில் கண்ணம் பொழுத்திருக்கும். இதனால தலைவன் திக்கு முக்காடி கடந்திருப்பான். டேய் அந்த பொண்ணு பாவம்டா, அந்த பொண்ணை ஒழுங்கா இருக்க விடுங்கடா, ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க, ஆளாக அந்த பொண்ணு பாவம்ல கை வைக்கிறீங்க. இதே மாதிரி எபிசோட பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி வந்து ஷார்ட்ஸ் சொல்லியிருப்பதை பற்றி இப்போ ஷார்ட்ஸ் தான் ஓடல, அதனால் வந்து மறுபடியும் சொல்ல வந்திருக்கேன். உடனே ஷார்ட்ஸ் பார்த்தப்ப வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நான் அப்படின்னா சுசுகா வந்து ஒரு காட்டு பகுதி போயிருந்திருக்கும். அந்த நேரத்தில் சுசுகா எங்கே இருக்கா அப்படின்ட்டு டோரேமான் வந்து அதோட கேஜெட்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும். சுசுகா போன இடத்துல திடீர்னு காடு, காட்டு பக்கத்தில் அருவி அப்படின்றதுனால இந்த அம்மா ட்ரெஸ்லாம் அவுத்து போட்டு போட்டு ஜாலியாக குளில போட்டுருப்பாங்க. குளிச்சுட்டு அப்படியே டை போட்டிருப்பாங்க லா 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 அப்படின்ட்டு. இதை பார்க்கறதுக்கு அந்த இடத்துல அந்த நேரத்துல அந்த காட்டு பகுதியில யாருமே இல்லை அப்படின்னாலும் இது எல்லாத்தையும் டியூன் பண்ணி பார்த்துட்டு டோரேமான் அது வக்கமே இல்லாம பார்த்துட்டு ஆன்ட்டு சொல்லு விட்டுருக்கோம். ஏடே டோபிட்டா தான் சொல்லு பையன்னு பார்த்தா அடி அதுக்கு மேல இருக்க, நீ தானா ரியல் காட்சி. இந்த மாதிரி டோரேமான் சென்சார் விஷயம் தெரியுங்கன்னா வர்றது எல்லாமே வந்து சுசுகாவை பத்தினது தான். சுசுகா பாவாடை தூக்குறதா எல்லாமே சொல்ல இருக்குது. ஒரு சின்ன குழந்தைல பாவாடை தூக்குறதுலாம் உங்களுக்கு காமெடியாடா நாங்களா இது இது பார்த்து இது ஒரு நகைச்சுவை. அதுவும் வந்து எப்படி சொல்றது குழந்தைங்க கம்மியில வச்சிருக்கீங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா சின்சானாவது பரவாயில்ல, ஏன்னா சின்சான்ன்றது குழந்தைங்க அனிமி கிடையாது, டோரேமான்றது குழந்தைங்க பார்க்குற அனிமி தான். இது வந்து கொடமோ அனிமையா தான் வந்து இவங்க வந்து ரேட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இதுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் வருதுன்றது ஒரு தப்பான விஷயம் தான். அது ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு தெரியல. ஓகே சோல்ஜர்ஸ், இந்த வீடியோ பொறுத்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்க. இது வந்து பார்ட் டூ போடுறவங்களாம் கண்ணு இருக்குமான்னு தெரியல. ஒரு நாள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி, அதாவது நம்ம சேனல் ஐடி தான். இங்கே கீழே இருக்கிறது என்னோட இன்ஸ்டா பர்சனல் ஐடி. இந்த ரெண்டு ஐடி ஏதாவது ஐடிக்குள்ள நீங்கள் ஏதாவது கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா டேக் பண்ணி விடுங்க. இதை வந்து மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிங்க. உள்ளே போயிட்டு ஐயோ ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. ஓகே ப்ரோ, அது இருக்கு பாரு ப்ரோ, இதை பற்றி போடு ப்ரோ அப்படின்னு போடுங்க. கண்டிப்பாக நான் அதே வாரத்தில் வீடியோ போடுறேன். ஸோ போகிறவங்க சும்மா போகாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? போகும்போது பொருளை விட்டு போகாதீங்க, லைக்கை போட்டு போங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனல் மறக்காம வாட்ஸ்அப் சேனலில் லிங்க் பண்ணி அப்டேட் வாங்கி டக்குன்னு அப்டேட் வருவாங்களா டக்கு டக்குன்ட்டு. ஓகேவா? அதில் மறக்காம வந்து நோட்டிஃபை டக்குன்னு வரணும்னா வாட்ஸ்அப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யோட சந்திக்கிறேன். போய்ட்றேன், பாய்.
தின.